வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு நாம் k six ஏவுகணை பற்றி ஒரு காணொளி செய்திருந்தோம். இப்போது சர்வதேச அளவில் k six ஏவுகணையின் சிறப்பம்சங்கள் பற்றி அதிகம் விவாதிக்கப்படுகிறது. காரணம், இது பிரம்மோஸ் ஏவுகணையை விட மிக வலுவானது என்பதுதான். அதுதான் இந்த ஏவுகணைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்க காரணமாகும். நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவக்கூடிய ஒரு ஏவுகணையாகும் இந்த k six என்பது. உலகில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நாடுகளுக்கு மட்டுமே இதுபோன்ற ஏவுகணை உள்ளது. அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு மட்டுமே இது உள்ளது. பிரிட்டனிடம் உள்ளது கூட அமெரிக்காவின் ஏவுகணைதான். சீனா இதுபோன்ற ஒன்றை உருவாக்கி வருகிறது. அதன் தற்போதைய நிலை என்னவென்று நமக்கு தெரியாது. ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஒன்றை சீனா உருவாக்கி வருகிறது. அதன் பத்தாயிரம் கிலோமீட்டர் பதிப்பையும் உருவாக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது முழுமை பெற்றுள்ளதா என்பது மட்டும் தெரியவில்லை. அவ்வாறு வெகு சில நாடுகளிடம் மட்டுமே உள்ள ஒரு ஆயுதமாகும் சப்மரைன் லான்ச்டு பாலிஸ்டிக் ஏவுகணை என்பது. அந்த வகையில் India K four, K five, K six என்று அழைக்கப்படும் ஏவுகணைகளை உருவாக்கியுள்ளது. அதில் கே ஃபைவ் என்பது ஐந்தாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடிய ஏவுகணையாகும். கே ஃபோர் என்பது சுமார் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியதும், கே பிப்டீன் என்பது சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியதும் ஆகும். அந்த வகையைச் சேர்ந்த சமீபத்திய ஏவுகணைதான் k six என்பதாகும். அந்த ஏவுகணை ஒலியின் வேகத்தை விட ஏழு புள்ளி ஐந்து மடங்கு அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடியதாகும். மணிக்கு சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகம் உள்ளதென்பது இந்த ஏவுகணையின் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும். தற்போது நமது பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான டிஆர்டிஓ இந்த ஏவுகணையை உருவாக்கும் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது. அதாவது உருவாக்கி முடித்துவிட்டோம் என்று சொல்லும் நிலையில் உள்ளது. இதன் முன்னோடிகளான கே ஃபோர், கே ஃபைவ் ஏவுகணைகளை விட இது மிகவும் சிறந்த ஒரு ஏவுகணையாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த சப்மரைன் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் ஒரு ஐசிபிஎம்மும் கூடவாகும். அதாவது இது ஒரு கண்டம் தாண்டு ஏவுகணையாகவும் உள்ளது. அந்த ஏவுகணையின் பல விஷயங்களை இன்னும் இந்தியா வெளியிடவில்லை. காரணம், அது ஒரு icbm ஆகும். நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவ முடிந்த அதே நேரம் கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையாக இருப்பதால் இது குறித்த எந்த தகவல்களையும் இந்தியா உடனடியாக வெளியிடக்கூடிய வாய்ப்பு மிகவும் குறைவாகும். நமது அக்னி சிக்ஸ் ஏவுகணை பற்றி யாருக்காவது தெரியுமா? அது எங்கு இருக்கிறது? அதன் சோதனைகள் நடக்கின்றனவா? எங்கே நடக்கின்றன என்பது குறித்து யாருக்கும் தெரியாது. சூர்யா ஏவுகணை பற்றியும் யாருக்கும் தெரியாது. உலக நாடுகளை பயமுறுத்தாமல் இருப்பதற்காக, உலக நாடுகளுக்கு கவலை ஏற்படாமல் இருப்பதற்காக இந்தியா இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்கி இருந்தாலும் அதன் விவரங்களை மிக குறைவாக மட்டுமே வெளியிடுகிறது. இந்த எட்டாயிரம் கிலோமீட்டர் என்று சொல்வதே கூட பாதி உண்மை என்றுதான் இருக்க வாய்ப்புள்ளது. அது பத்தாயிரம் அல்லது பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஏவுகணையாகவும் இருக்கலாம். ஆனால் இந்தியா எட்டாயிரம் கிலோமீட்டர் என்று சொல்வதற்கு காரணம், பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் தூரம் செல்லக்கூடிய எந்த ஏவுகணையையும் அமெரிக்கா அந்த நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கிறது. அதுபோன்ற ஏவுகணைகளை கொண்டிருக்கும் அணுசக்தி பெற்ற நாடுகளை அமெரிக்கா பொதுவாக ஒரு சாத்தியமான எதிரியாக பார்க்கிறது.
அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவும் நமக்கு தேவையுள்ள நாடுகளாகும். உலகின் மிகவும் பணக்கார நாடுகளான வளர்ந்த நாடுகளுடன் வர்த்தகம் மற்றும் பிற விஷயங்களை நடத்த ஒரு ஆரோக்கியமான உறவு தேவையாகும். அதனால்தான் இந்தியா ஒருபோதும் அதிக விவரங்களை வெளியிட வாய்ப்பில்லை. ஆனால் இப்போது நமது தேசிய ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் பிரம்மோஸ் ஏவுகணையை விட ஆபத்தான k six ஏவுகணையை பற்றி செய்திகள் வெளியிடுகின்றன. பாரம்பரியமான ஆயுதங்கள் மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறனை கொண்டுள்ளது k six ஏவுகணை என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த ஏவுகணையை நாம் ஒரு சாதாரண போரிலும் பயன்படுத்தலாம், சாதாரண ஆயுதங்களை மட்டுமே பயன்படுத்த முடியும் அல்லது அணு ஆயுதங்களை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்ற வகையிலான ஒரு ஆயுதம் அல்ல இது. அதனால் ஏதேனும் ஒரு நாட்டுடன் போர் நடந்தால் இந்த ஏவுகணை மிக முக்கியமான பங்கு வகிக்க முடிந்ததாகும். காரணம், இந்த ஏவுகணையில் வழக்கமான ஆயுதங்களை பயன்படுத்தலாம், தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களையும் பயன்படுத்தலாம். இந்தியாவுக்கு எதிராக ஏதேனும் நாடு அணு ஆயுதம் பயன்படுத்தினால் இந்த ஏவுகணையை பயன்படுத்தி அந்த நாட்டை அழித்துவிட முடியும் இந்தியாவால். இந்தியாவின் கடல் அணு பாதுகாப்பின் முதுகெலும்பாக இந்த ஆயுதம் மாறப்போகிறது. இது நீர்மூழ்கிகளில் இருந்து ஏவப்படுவதால் இந்திய பெருங்கடலில் நமது நீர்மூழ்கிகளால் எங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கிருந்தே இதை ஏவ முடியும் என்பது தனிச்சிறப்பாகும். அதாவது உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்த ஏவுகணையின் மூலம் இந்தியாவின் தாக்குதல் வரம்பிற்குள் வரும் என்பது அதன் வலிமையை உணர்த்தும். அதாவது இந்தியா விரும்பினால் எந்த நாட்டையும் தாக்கும் திறன் கொண்ட ஒரு அணுசக்தியாக நாம் மாறி வருகிறோம். நாம் நிலத்திலிருந்து ஏவும் I C B எம்களின் சிறப்பம்சம் என்னவென்றால், எங்கிருந்து ஏவுகிறோமோ அங்கிருந்து அதிகபட்ச தூரம் மட்டுமே அவற்றால் செல்ல முடியும். இந்தியாவில் குஜராத்திலிருந்து ஒரு கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவினால் ஒருவேளை பன்னிரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்றால்தான் அது அமெரிக்காவை எட்ட முடியும். அதனால் அங்கு அத்தகைய ஒரு பிரச்சனை உள்ளது. ஆனால் நீர்மூழ்கிகளின் விஷயத்தில் அந்த பிரச்சனை இல்லை. நீர்மூழ்கி எங்கு செல்ல முடியுமோ அங்கு சென்று அந்த நாட்டின் அருகிலிருந்தே தேவைப்பட்டால் தாக்க முடியும். இப்போது அமெரிக்காவை தாக்க வேண்டுமென்றால் அமெரிக்காவிலிருந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் அல்லது ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே தேவைப்பட்டால் தாக்க முடியும். நீர்மூழ்கிகளை மற்ற நாடுகளால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் ஒரு சிறப்பம்சமாகும். இந்திய பெருங்கடல் மிகவும் பெரியதாகும். அதனால் நமது பதிலடி கொடுக்கும் திறனை மிகவும் அதிகரிக்கும் ஒரு ஆயுதமுமாகும் இது. இரண்டாயிரத்து பதினேழில் தான் நமது நாடு இந்த ஏவுகணையை உருவாக்கும் திட்டத்தை தொடங்கியது. எட்டு வருடங்களில் ஏவுகணை வளர்ச்சி அதன் முழுமையை எட்டியுள்ளது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஊடுருவல் ஏற்படுத்தும் சூழ்நிலையை கணக்கில் எடுத்துக் கொண்டால் ஏவுகணையின் உற்பத்தி மிக வேகமாக நடந்தது என்றே கருத வேண்டும். காரணம், சீனா ஒருபோதும் இந்த ஏவுகணையில் இருந்து தப்ப முடியாது. எந்த சீன நகரத்தையும் நாம் எளிதில் தாக்கி தகர்க்க முடியும். எந்த இரக்கமுமற்ற ஒரு ஏவுகணையாகும் அது. சீனாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தொட முடியாத அளவுக்கு ஆபத்தான ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையாகும் இது. அதனால்தான் உலகில் உள்ள எந்த நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்புகளாலும் இந்த ஏவுகணையை தடுக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது.
அக்னி ஃபைவ் ஏவுகணையைப் போலவே ஒரே நேரத்தில் பல ஆயுதங்களை சுமக்கும் ஒரு ஏவுகணையாகும் இது. அதாவது ஒரே ஏவுதலில் நாம் பல இலக்குகளை தாக்க முடியும். அது மிகவும் அச்சுறுத்துவது சீனாவைத்தான். காரணம், சீனாவின் பல மையங்களை ஒரே நேரத்தில் நம்மால் தாக்க முடியும். நமது நாட்டில் குறிவைத்து அவர்கள் ஒரு தாக்குதல் நடத்தினால் பதிலடியாக மிகவும் பயங்கரமான தாக்குதல் நடத்தும் ஆயுதங்களை இந்தியா உருவாக்கி வைத்துள்ளது. Multiple independently targetable reentry vehicle என்று அழைக்கப்படும் mirv தொழில்நுட்பத்தை இந்தியா சொந்தமாகவே உருவாக்கியுள்ளது. இந்த தொழில்நுட்பம்தான் நமக்கு இப்படி ஒரு தாக்குதல் நடத்த உதவி செய்யும். அதாவது ஒரே ஏவுகணையின் மூலம் பல இலக்குகளை தாக்க அதன் மூலம் முடியும். k six என்ற ஏவுகணையே மிகவும் கொடிய ஆயுதமாகும். S L B M என்று சொல்வது நிலத்தில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை விட மிகவும் ஆபத்தான ஒரு ஆயுதமாகும். அதை உருவாக்கும் தொழில்நுட்பம் மிகவும் சிக்கலானதாகும். அதனால் தான் எல்லா நாடுகளாலும் அதை உருவாக்க முடிவதில்லை. வடகொரியாவால் கூட அதை உருவாக்க முடியவில்லை. அப்படி இருக்க S L B M ஒரு கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையாக செயல்படும் போது அது மிகவும் ஆபத்தான ஒரு ஆயுதமாக மாறுகிறது. உலகில் mirv தொழில்நுட்பம் உள்ள நாடுகள் மிகவும் குறைவாகும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் மட்டுமே முழுமையாக உள்நாட்டிலேயே அதை உருவாக்கியுள்ளன. அமெரிக்காவின் உதவியுடன் பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனும் அந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளன. அதிலிருந்தே இது எந்த அளவு சிக்கலான தொழில்நுட்பம் என்பதை புரிந்து கொள்ளலாம். எட்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஒரு ஏவுகணை என்றாலும் இது மிகவும் ஆபத்தானதாகும். இந்தியா இதுவரை அதற்கு மேல் தூரம் செல்லும் ஒரு ஏவுகணையை உருவாக்கியதாக வெளிப்படுத்தவில்லை. முன்பு சொன்னது போல் உலக நாடுகளை பயமுறுத்த இந்தியா விரும்பவில்லை என்பதுதான் காரணமாகும். ஒரு லோ ப்ரொஃபைலை வெளிப்படுத்துவதுதான் ஒரு மேஜர் பவராக வளர விரும்பும் நாடு மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயமாகும். அதிகபட்சம் மற்ற நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக நாம் தோன்றக்கூடாது. அல்லாத பட்சத்தில் அவர்கள் எந்த வழிகளில் தொந்தரவு செய்ய முடியுமோ அந்த வழிகளில் எல்லாம் தொந்தரவு செய்ய வாய்ப்புள்ளது. நமது பொருளாதார வளர்ச்சியை அது பாதிக்கும். இவை அனைத்தையும் கணக்கில் கொண்டுதான் இந்தியா துல்லியமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்துடன் கையாள்கிறது. இப்போது உலகில் நியூக்ளியர் ட்ரையாட் என்று சொல்லப்படும் நாடுகளை எடுத்துக்கொண்டால் அல்லது மிகவும் சிறந்த அணுசக்திகள் எவை என்று பார்த்தால் நான்கு நாடுகள் தான் உள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய நாடுகள்தான் அணுசக்தியில் மிகவும் சிறந்தவை என்று சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த நான்கு நாடுகளும் நியூக்ளியர் ட்ரையட் நாடுகளாகும். அதாவது இந்த நாடுகளால் நிலத்திலிருந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும், கடலில் இருந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும், வானத்திலிருந்தும் அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். அதே நேரம் பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் இருந்தாலும் அவர்களுக்கு இதுபோன்ற ஒரு திறன் இல்லை. பாகிஸ்தான் நிலத்திலிருந்து தாக்குதல் நடத்த முடியும். அதாவது மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்கள் தான் பாகிஸ்தானிடம் உள்ளன. icbm எதுவும் அவர்களிடம் இல்லை. அந்த மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்கள் அணு ஆயுதங்களை சுமக்க முடிந்தவை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு நிலத்திலிருந்து அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும், பாகிஸ்தானால். வானத்திலிருந்து அணு ஆயுதம் பயன்படுத்துவதற்கு பாம்பர் விமானங்கள் தேவை அல்லது ஃபைட்டர் ஏர்கிராப்டுகள் தகுதியானவை தேவை. பாகிஸ்தானிடம் ஃபைட்டர் ஏர்கிராப்டுகள் இருந்தாலும் அவர்களால் அதிலிருந்து அணு ஆயுதம் பயன்படுத்த முடியுமா என்பது நூறு சதவிகிதம் தெரியாத விஷயமாகும். பாகிஸ்தானின் மாடிஃபைடு மிராஜ் விமானங்கள் மற்றும் ஜே எஃப் செவன்டீனில் இருந்து ஒருவேளை அணு ஆயுதம் பயன்படுத்த முடியும் என்று நம்பப்படுகிறது. கடலில் இருந்து ஏவும் எந்த ஏவுகணையையும் பாகிஸ்தான் இதுவரை உருவாக்கவில்லை. தற்போது இந்தியா, சீனா, அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு மட்டுமே இந்த எல்லா வழிகளிலும் அணு ஆயுதம் பயன்படுத்தும் திறன் உள்ளது. அதில் k six என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். இந்த ஏவுகணை எதிரி நாடுகளின் தூக்கத்தை கெடுக்கப் போகும் ஒரு ஏவுகணையாகும். காரணம், அவர்கள் என்னதான் தலைகீழாக நின்றாலும் அதை தடுக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்களை உருவாக்க பத்தோ பதினைந்தோ வருடங்களேனும் அவர்களுக்கு தேவைப்படும். சீனா மற்றும் பாகிஸ்தானால் அது முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை அவர்கள் உருவாக்கினாலும் அதற்கிடையில் அதைவிடவும் அதிசக்தி வாய்ந்த ஏவுகணையை உருவாக்கி இருக்கும் பாரதம். ஜெய்ஹிந்த்.